Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Dashing through the snow in a one-horse open sleigh. O'er the fields we go, laughing all the way.
நான் ஒரு தரம் ஒரு நண்பர் ஊருக்கு போனேன். அங்கே வந்து ஒரு சாக்லேட் கொடுத்தாரு அவர். இந்த சாக்லேட்டு நான் என்ன பண்ணிட்டேன், கொடுத்த உடனே வாங்கி லொடுக்குன்னு வாயில் போட்டேன். கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த பாஸ்டர் கேட்டார், ஐயா உங்கள் கையில் சாக்லேட் கொடுத்தனே எங்கேன்னாரு. நான் சாப்பிட்டேன் அப்படின்னு. கடைசியில் நான் சாப்பிட்டு முடிச்ச பிறகு அதில் ஒரு கம்பி மாதிரி மெலிசாக இருந்துச்சு, அதையும் சேர்த்து என்ன பண்ணிட்டேன் நான் விழுங்கிட்டேன். அந்த பாஸ்டர் கேட்டார், மெலிசா கம்பி மாதிரி இருந்துச்சு அது சாப்பிட்டீங்களான்னாரு. ஆமாம் சாப்பிட்டேன் அப்படின்னாரு. அது என்ன தெரியுமான்னு கேட்டார். பூமியில் இருக்கிற மண்புழுன்னாரு. மண்புழு சாப்பிடுவீங்களா? ஏன் நான் சாப்பிட்டேனே, அங்கே வெளிநாட்டில் எனக்கு கொடுத்தாங்க. அவன் என்ன சொல்கிறான், பூமிக்கு அடியில் இருக்கிற மண்புழு அவ்வளோ எனர்ஜியா. உலகத்தில் வந்து வியாதி நிறைய இருக்குதா, நோய் நிறைய இருக்கா? நோயின்னா என்ன, வியாதின்னா என்ன? ரெண்டும் ஒன்று தானா? ரொம்ப நல்லவங்களாகிறீங்க. சரி, வியாதி வரும் போகும், நோய் வந்து வந்தால் அப்படியே நிற்கும். தொழுநோய், தொழு நோயாளிகள் அப்படின்னாக்கா குஷ்டரோகிங்க, பார்த்துக்கிறீங்களா இல்லையா? ஆ, எத்தனை பேர் அவங்கள கட்டி பிடிச்சிக்கிறீங்க? இதெல்லாம் செய்ய மாட்டீங்களே. எத்தனை பேர் அவங்களுக்கு வீட்டில் கூப்பிட்டு சாப்பாடு போட்டுக்கிறீங்க? பஸ் ஸ்டாண்டில் பார்த்துக்கிறீங்களா? மார்க்கெட்டில் பார்த்துக்கிறீங்களா? செங்கல்பட்டில் பார்த்துக்கிறீங்க தானே? ஒரு ஒரு ரூபா கொடுத்தியா அவங்களுக்கு? ஆ, சாக்லேட் வாங்கி கொடுத்தியா? கேக் வாங்கி கொடுத்தியா? பிரியாணி வாங்கி கொடுத்தியா? ஏன்? அவங்க ஏழைங்க தெரியுமா? நீங்கள்லாம் பணக்காரங்க. யாரு? இங்கே ஒரு மூக்குத்தி, அங்கே ஒரு மூக்குத்தி, அங்கே ஒரு செயின், அங்கே ஒரு மூக்குத்தி, ஆ கம்பளெல்லாம் முக்காடு போட்டு என்ன பண்ணிட்டீங்க, மறைச்சிட்டு இருக்கிறீங்க. பெரிய புத்திசாலிங்க நீங்கள், சரிமா? வில்லங்கமானவங்க, சரியா? இயேசுநாதரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. நமக்குள் என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன நோய் இருக்குது, என்னென்ன வியாதி இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாள் வந்த பிறகுதான் அதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் இயேசுநாதருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை.
இயேசுநாதர் உங்களை பார்த்தாலே உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு, என்ன கவலை இருக்கு, என்ன வியாதி இருக்கு, என்ன நோய் இருக்கு, எந்த மாதிரி பிசாசு உங்களுக்குள்ள உட்காந்துருக்குது அப்படின்றத வந்து இயேசுநாதர் நன்றாக அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. அவருக்கு பெயர் தான் உலக ரட்சகர். அவர்தான் மகா பரிசுத்தர். அவர்தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஆவிகளின் பேரிலும் அதிகாரம் செலுத்துகிறவர். எந்த ஆவி வந்தாலும் இயேசுநாதருக்கு முன்னாடி நிற்கவே முடியாது. எந்த வியாதியாக இருந்தாலும், எந்த நோயாக இருந்தாலும், எந்த சாபமாக இருந்தாலும், எந்த மந்திரமாக இருந்தாலும், எந்த சூன்யமாக இருந்தாலும், எந்த விக்கிரகத்தின் ஆவிகளாக இருந்தாலும், எந்த பாதாளத்தின் ஆவிகளாக இருந்தாலும், எந்த நரகத்தின் ஆவிகளாக இருந்தாலும் அவரை பார்த்த உடனே நடு நடுங்கும். அவரை பார்த்த உடனே அவர் தானாவே என்ன பண்ணிட்டான், சத்தம் போட்டுக்கிட்டு தானா வெளியே போயிடும். அது ஆக்சுவலாக வேத பைபிள்லேருந்து ஒரு இடத்துல வாசிக்கலாம். லூக்காவின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் வசனங்கள் பதினொன்று. அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாய் இருந்தாள். பைபிள் என்ன சொல்லுது? எத்தனை வருஷம்? பதினெட்டு வருஷமா கொஞ்சம் கூட நிமிரவே முடியாது. பதினெட்டு வருஷமா கொஞ்சம் கூட நிமிர முடியாம, அப்பா அம்மாவை பார்க்க முடியாம, வீட்டு வாசலை பார்க்க முடியாம, வானத்தை பார்க்க முடியாம, வீட்டில் முருங்கைக்காய் காய்ச்சிருந்தா அதை பார்க்க முடியாம, வீட்டில் மாங்காய் காய்ச்சிருந்தா அதை பார்க்க முடியாத, ராத்திரியில பௌர்ணமிக்கு நிலாவை பார்க்க முடியாத, காலையில சூரியனை பார்க்க முடியாத, நட்சத்திரத்தை பார்க்க முடியாத, நிலாவினுடைய அந்த ப்ளூ கலர்ல இருக்குது பார்த்தீங்களா, கடவுள் அழகாக படைச்சார் பார்த்தீங்களா, அவைகளை பார்க்க முடியாம, வானத்திலே பறக்கிற அழகான பறவைகளை பார்க்க முடியாம எத்தனை வருஷமா இருந்தாங்களா? பதினெட்டு வருஷம். இப்போ கொஞ்ச நேரத்துலையும் அழுவான் பாருங்க. ஏன் சொல்லுங்க? இடுப்பு வலிக்கும். தம்பி இப்போ உட்கார் போ, நல்ல பையன் போ. யோசித்து பாருங்க, பதினெட்டு வருஷமா ஒரு அம்மா ஒரு ஊர்ல இருக்கு. அந்த அம்மா ஒரு சர்ச்சுக்குள்ளார இருக்குது. இயேசுநாதர் அங்க ஊழியத்துக்கு போனார். சரியா? இந்த பதினெட்டு வருஷமா சற்றும் நிமிரக்கூடாத அந்த தாயை அவங்க அப்பா அம்மா டாக்டர் கையில கூட்டு போனாங்களா இல்லையா? கூட்டு போய் ட்ரை பண்ணியிருப்பாங்க இல்லையா? எலும்பு டாக்டரு, நரம்பு டாக்டரு, சத டாக்டரு, அவங்களெல்லாம் பார்த்து ஊசி மாத்திரை ஏதாவது கொடுத்து பெண்டாக பிறந்திருக்கிற அவங்கள, பெண்டாக இருக்கிற அந்த இடுப்பை, அந்த எலும்புகளை சரி பண்ண முடியுமா?
அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணியிருப்பாங்க. எந்த அப்பா அம்மாவும் தன்னுடைய பிள்ளைகள் அப்படி கூனியா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. பதினெட்டு வருஷமா இவங்க இருக்கிறாங்கன்னாக்கா இயேசுநாதர் என்ன பண்றாரு, அந்த சர்ச்சுக்குள்ள வந்த உடனே எல்லாரையும் பார்க்குறாரு, யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த அம்மாவுக்குள்ள இந்த அம்மாவை இப்படி பெண்டா வளைச்சி வைக்கிற ஒரு பலவீனப்படுத்துகின்ற ஆவி அவங்களுக்குள்ள இருக்குதுன்றதை இயேசுநாதர் அறிந்து, பன்னிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்க. பன்னிரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கலாம்.
இயேசு அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து,
இயேசு அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே,
ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று
உன் பலவீனத்திலிருந்து
விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி
விடுதலை ஆக்கப்பட்டாய் என்று சொல்லி
அவர் மேல் அவர் மேல்
அந்த ஸ்திரீயின் மேல், அந்த பெண்ணின் மீது தம்முடைய கைகளை வைத்தார்.
தமது கைகளை வைத்தார்.
இயேசுநாதருக்கு எத்தனை கையே? உங்களுக்கு எத்தனை கை இருக்குது? ரெண்டு கை. அங்கே கைகளை வைத்தார். ஐயா தொடர்ந்து வாசிங்க.
உடனே அவள் நிமிர்ந்து
உடனே அவள் நிமிர்ந்து
தேவனை மகிமைப்படுத்தினாள்.
தேவனை மகிமைப்படுத்தினார். நல்லா யோசித்து பாருங்க. அந்த அம்மா கேட்கல எதுவும். சாமி, நான் பன்னெண்டு வருஷமா வானத்தை பார்க்கல, நட்சத்திரத்தை பார்க்கல, சூரியனை பார்க்கல, எங்கள் அம்மா அழகாக இருக்கிறாங்களா, எங்கள் அப்பா அழகாக இருக்கிறாரான்னு எனக்கு பார்க்க முடியல, நான் குனிஞ்சிட்டே தான் போகிறேன். குனிஞ்சிட்டே போனாக்கா எதிர்க்க எருமாடு வருது, குனிஞ்சிட்டே போனேன்னாக்கா போஸ்ட் கம்பத்தில் போய் என்ன பண்ணுறேன், நான் முட்டிக்கிறேன், வாழ்க்கையே ரொம்ப உபத்திரமா இருக்குதுன்னு உள்ளுக்குள்ளவே அப்படியே வேதனையிலே இருக்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொல்லி டாக்டரால கண்டுபிடிக்க முடியல இல்லையா? எந்த சபை மக்களாலும் கண்டுபிடிக்க, தீர்க்கதரிசியால் கண்டுபிடிக்க முடியல பாருங்க. இப்படி பலவீனப்பட்டவர்கள், பிசாசினால் கட்டப்பட்டவர்கள், பிசாசினால் அடிமைப்பட்டிருக்கிற நோயினால் வாதிக்கப்பட்டவர்கள், பிசாசினால் அடிமைப்பட்டு வியாதியினால் கட்டப்பட்டு இருக்கின்றவர்களுக்கு இயேசுநாதர் இலவசமாக தானே அவளை அழைத்து, இயேசுநாதர் அந்த ஸ்திரியை அழைத்து அவள் மீது தன்னுடைய கைகளை வைத்து விடுதலை ஆக்கப்பட்டாய். எதிலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டால்? பலவீனப்படுத்துகின்ற ஒரு ஆவி அந்த தாயை சற்றும் நிமிரக்கூடாதபடி அந்த பெண்ணை கட்டி வைத்திருந்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த சபை கூட்டத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு இந்த சபை கூட்டத்திலே கர்த்தர் உங்களை பார்க்கிறவராக இருக்கிறார், உங்களை காண்கிறவராக இருக்கிறார், உங்களை அழைத்து வந்திருக்கிறார். அவர் உங்களுடைய மன விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி உங்களுடைய மனபாரங்கள், உங்களுடைய மன கவலைகள், சஞ்சலங்கள், வருத்தங்கள், கண்ணீர், போராட்டம் எல்லாவற்றிலும் இருந்து இன்றைக்கு அவர் உங்களை தேடி வந்து சுகத்தை கொடுக்க போகிறார், சந்தோஷத்தை கொடுக்க போகிறார், சமாதானத்தை கொடுக்க போகிறார், பிசாசின் கட்டுகளிலிருந்து உங்களை விடுதலையாக்க போகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்படிப்பட்ட விலையேற பெற்ற ஒரு தெய்வம், உண்மையுள்ள ஒரு தெய்வம், உங்கள் மீது அன்பு செலுத்துகின்ற ஒரு தெய்வம், உங்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு தெய்வம் உண்டு என்று சொன்னால் அவர் பெயர் இயேசு கிறிஸ்து. அவர்தான் இந்த உலகத்திற்கு ரட்சிக்கும்படியாக, இந்த உலகத்தை ரட்சிக்கும்படியாக சிலுவை சுமந்தார். அவர்தான் இந்த உலகம் பாவத்திற்குள்ளாக கட்டப்பட்டு இருக்கிறது, பாவத்திற்குள்ளாக அடிமைப்பட்டிருக்கிறது, போதைக்குள்ளாக அடிமைப்பட்டிருக்கிறது, விக்கிரகத்தின் ஆவிகளுக்குள்ளாக கட்டப்பட்டிருக்கிறது, மாந்திரிகத்தின் ஆவியினால் இந்த உலகத்திலே அநேக சகோதர சகோதரிகள் கட்டப்பட்டிருக்கிறார்கள். சூனியத்தின் ஆவியினால் அநேகர் வியாதியின் படுக்கையில இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை விடுதலை ஆக்குகின்ற ஒரு அதிபதி, ஒரு ஜீவாதிபதி, உலக இரட்சகர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அவர் இன்றைக்கு உங்களுக்கு வியாதியிலிருந்து சுகத்தை கொடுக்க போகிறார். இன்றைக்கு நோய்களிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்க போகிறார். உங்களுடைய எலும்புகளுக்கு சுகத்தை கொடுக்க போகிறார். நரம்புகளுக்கு சுகத்தை கொடுக்க போகிறார். ராத்திரியிலே நீங்க பாக்குறீங்க, படுத்தாக்கா என்ன பண்றீங்க? திடீர்னு காலை தூக்கி போடுறீங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரியல. திடீர்னு ஓன்னு கத்துறீங்க, அது யாருன்னு உங்களுக்கு தெரியல. திடீர்னு பார்த்தா பாம்பு துரத்துற மாதிரி ஒரு கனவு நீங்க பாக்குறீங்க, அது என்னன்னு உங்களுக்கு புரியல. திடீர்னு பார்த்தா குரங்கு வந்து உங்களை என்ன பண்ணுது? துரத்துது. திடீர்னு பார்த்தாக்கா யானை வந்து உங்களை என்ன பண்ணுது? மெருகுது. இப்படி கெட்ட கனவுகள் உங்களுக்கு வருகிறது என்று சொன்னால் அவருடைய ரகசியங்கள் உங்களுக்கு புரியாது. இயேசுநாதருக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட கெட்ட சொப்பனங்கள், ராத்திரியிலே பயம், திகில், தீராத வியாதி, ஓயாத சண்டை, ஓயாத எதிரி, பெரிய கடன் தொல்லை, எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் இன்றைக்கு உங்களை விடுதலையாக்கப் போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் இன்றைக்கு உங்களை சபைக்குள்ளாக அழைத்து வந்திருக்கிறார். ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிறது, உங்களுக்கே தெரியாத ரகசியங்கள் உங்கள் சரீரத்திற்குள்ளாக இருக்கிறது. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா பேய் வந்து நிற்கும். எது உங்களை ராத்திரில எத்தனை பேர் அது மாதிரி கனவு காண்றீங்க? ராத்திரில அலறி அலறி எழுந்துக்கிறவங்க எத்தனை பேர்? ராத்திரி முழுதும் தூங்காம உட்காந்து ஊரை சுத்துற கேஸ் எத்தனை? ஆ? ராத்திரி முழுவதும் தூங்காம டிவி பார்க்குறவங்க எத்தனை பேர்? எல்லாம் ஒரு பயம்தான் இல்லையா? நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நான் டிவியில் பிரசங்கம் பண்ணுற ஒரு ஆள். நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறாங்க, ராத்திரி முழுவதும் தூக்கம் இல்லை சாமி ஜெபம் பண்ணுங்கன்னுவாங்க.
ராத்திரி முழுவதும் யாரோ வந்து என்ன என்ன பண்றாங்க, பிடிச்சி இழுக்கிறாங்க. கண்ணை மூடினா அப்படியே கருப்பா வந்து மேல உக்காருது. பயப்படாது. எல்லாவற்றிலும் இருந்து இன்றைக்கு இப்பொழுது இயேசு உங்களுக்கு சுகத்தை கொடுக்க போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சபைக்கு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. எது கை தட்டி பாட்டு பாடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜபம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பாட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா உற்சாகமா கர்த்தரை ஆராதிப்பது மிக மிக நல்லது. இந்த அம்மா பாருங்க, எங்க உட்காந்துக்கிறாங்க? சர்ச்சுக்குள்ள உட்காந்துருக்காங்க. டாக்டர் கையில போனாங்க. டாக்டர் என்ன சொல்லிட்டாரு? ஒன்னா டாக்டருக்கு தெரியுமா பேய் எப்படி இருக்கும், பிசாசு எப்படி இருக்கும் தெரியுமா? தெரியாது தானே. நீ பாத்துக்கிறியா? ஒண்ணு இயேசுநாதரை பாரு, இல்லைன்னா பேயை பாரு. ரெண்டுமே பார்க்கலன்னு சொன்னா நீங்க பொய் சொல்றீங்கன்னு அர்த்தம். உங்களோட வாழ்க்கையில நீங்க சொல்லுங்க, ஏசப்பா நான் உங்களை பார்க்கணும். சொல்லுங்க இப்ப, ஏசப்பா நான் உங்களை பார்க்கணும், நீங்க தான் உண்மையான தெய்வம், நீங்க என்ன ஆசீர்வதிங்க, நீங்க என் நோய்களை நீக்குங்க, நீங்க என் வியாதிகளை எடுத்து போடுங்க. நான் ரொம்ப நாள் நிறைய உயிரா இருக்கணும், நான் உயிரா இருந்து எல்லாரும் கூடயும் சண்டை போடணும். நல்ல வார்த்தைகளை சொல்லி நீங்க சந்தோஷமா இருங்க. உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்களுடைய துக்கத்தை மாற்றுவதற்காக தான் இயேசு இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார். அல்லேலூயா. அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டார். அவருடைய இரத்தத்தினால் நாம் பாவத்திலிருந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறோம். இயேசுவின் இரத்தத்தினால் பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். அவர் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் இந்த சபைக்குள்ளாக உங்களோடு கூட ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்றைக்கு அந்த பெண் சபைக்கு எப்போதும் வரா மாதிரி வந்துச்சு. ஆனா போகும்போது எப்படி போனாங்க? நல்லா சந்தோஷமா அப்படி வெளியே போகும்போது அந்த வாசகட்டில் இடிச்சுக்கினாங்க டமால்னு. இவ்வளோ நாளா இப்படி குனிஞ்சின்னு தலை கீழே இருந்துச்சு. சுகமான பின்பு அப்படி உயரமா ஆறு அடி ஆயிட்டாங்க. இந்த பக்கம் போனால் இந்த வாசகட்டில் இடிச்சுக்கினாங்க, அந்த பக்கம் போனால் அந்த வாசகட்டில் இடிச்சுக்கினாங்க. அப்புறம் தான் யோசித்தாங்க, அடடே நாம கூனி இல்லை இல்லையா, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் உயர்த்தப்பட்டிருக்கிறேன், நான் எவ்வளோ உயரம் தெரியுமா? அப்படியே பார்க்குறாங்க, வானத்தை பார்க்குறாங்க. ஆஹா அழகாக இருக்குது, என்ன கலர் மேகம், ஒயிட் கலர் சொல்லிட்டான் சூப்பரா. சரியா? நட்சத்திரம் அப்படியே பார்க்குறாங்க, பகல்லே பார்க்குறாங்க. என்னடா நட்சத்திரத்தை காணோம், நட்சத்திரம் நட்சத்திரம் சொன்னாங்க. பகல்ல நட்சத்திரம் தெரியுமா? தெரியாது. அங்கே சர்ச்சுக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்தை பார்த்தாங்க. மாங்காய் அப்படியே அழகழகா என்ன பண்ணுது, பழுத்து அப்படியே காய்ச்சின்னே இருக்குது. அப்படியே அவங்களுக்கு வாயெல்லாம் ஊறுச்சு. யாருக்கு? இந்த அம்மாவுக்கு. பதினெட்டு வருஷமா கூனியா இருந்தவங்க மாமரத்தை பார்த்த உடனே என்ன ஆயிடுச்சு அவங்களுக்கு? அப்படியே மாமரத்தை பார்த்த உடனே அப்படியே ஆசை வந்துச்சு. எத்தனை பேருக்கு மாம்பழம் பிடிக்கும்? அந்த அம்மா மாம்பழம் கொடுத்தாங்க வீட்டில், சரியா? சாப்பிடும் போது கட் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் சொந்தமாக பறித்து பார்க்கணும், பறித்து சாப்பிடணும்னு ஒரு ஆசை அப்படியே வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனாங்கன்னாக்கா கொய்யாக்காகுது. அப்படியே அப்படியே கொய்யாக்காய் பார்த்தோன்னே அந்த அம்மாவுக்கு என்ன ஆயிடுச்சு? அடடா, நம்ம சாப்பிட்ட கொய்யாக்காய் மரத்தில் இருக்குது. புரியுதா? கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு காக்கா அப்படி மேலே கத்தின்னு போச்சு. காக்கா எப்படி கத்தும்? ஆ ரைட்டு. இப்போ அப்படியே பார்க்குது அந்த அம்மா, அப்படியே வானத்தை பார்க்குது. காக்கா கத்திட்டு போகுது. ஓ, காக்கா படத்தில் பார்த்துருக்குறோம், இப்போதான் உண்மையான காக்காவை நான் பார்க்குறேன். அப்படியே திரும்பி பார்க்குது, சூரியனை பார்க்குது அந்த அம்மா. அப்பா, சூரியன் எவ்வளோ பிரகாசமாக இருக்குடா, எவ்வளோ வெளிச்சம் கொடுக்குது. ஒரே ஒரு சூரியன் என்ன பண்ணுது, அப்படியே பல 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 பலன்னு பார்க்கவும் முடியலையே, கண்ணெல்லாம் கூசுது. அப்படியே பிரமிச்சிடுறாங்க. உடனே இயேசுநாதரை பற்றி யோசிக்கிறாங்க, அப்படியே கர்த்தரை யோசிக்கிறாங்க. கர்த்தர் எவ்வளவு நல்லவர் இல்லை, அழகான வானத்தை படைத்திருக்கிறார், அழகான மரங்களை படைத்திருக்கிறார், அழகான பழங்களை கொடுத்திருக்கிறார். அப்படியே வீட்டுக்கு போன உடனே அவங்க அம்மா பார்க்குறாங்க, ஏய் யார் நீ வீட்டுக்குள்ளே வர அப்படின்னு உடனே, ஏம்மா என்னை நல்லா பாரு, ஆ உன் பொண்ணு நான் தான் ஜான்சி அப்படின்னு உடனே, என் பொண்ணு இப்படி இல்லையே, யாரு இந்த கூனி இருந்தாங்க பார்த்துங்க, அவங்களுக்கு அம்மா இருந்தாங்கல்ல. வீட்டு உள்ள போன உடனே இவங்க அப்படியே பார்க்குறாங்க, ஜான்சியா? ஏன் ஜான்சி இப்படி இல்லை இருப்பா, எப்படி கூனியா இருப்பால, நீ உயரமா என்னை விட உயரமா இருக்கிற, எப்படி இது நடந்தது? மா ஏசுநாதன் ஒருத்தர் வந்தாருமாங்க சர்ச்சுக்கு. அப்படியே பிரசங்கம் பண்ணிக்கினே இருந்தாரு. திடீர்னு என்னை தேடி வந்துட்டாரு, என் பக்கத்தில் வந்தார். நிறைய பேர் என்னோட அழகாலாம் இருந்தாங்க, யார் பெரிய பெரிய பணக்காரெல்லாம் இருந்தாங்க, சூப்பர் சூப்பராக ட்ரெஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அங்கெல்லாம் போகல, என்னை தேடி வந்து என்னை கூப்பிட்டு வாமா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்காமையே ரெண்டு கையும் என்ன பண்ணிட்டாரு, என் மேலே வச்சு நீ விடுதலை ஆக்கப்பட்டாய் அப்படின்னு சொன்னாருமா. அப்புறம் பார்த்தாக்கா நான் அப்படியே என்ன பண்ணிட்டேன், அப்படியே இந்த தண்டு எலும்புலாம் அப்படியே நேராக நிமிந்துச்சு, அப்படியே நிமிந்துட்டேன். இப்படி பாருங்க உயரமாயிட்டேம்மா, நான் உன்னை விட உயரமாக இருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி. அவங்க அப்பா வந்தார், எங்கே என் பொண்ணு காணோம், சர்ச்செல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் வந்துட்டாங்க, இது யார் பொண்ணு புதுசாக நிற்குது, யாரு? அப்பா கேட்குறாரு. அப்போ சொல்கிறாங்க, நம்ம ஜான்சி தாங்க. யாரு? மனைவி சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, பொடி பைத்தியம்ட்டாரு. யாரு?
நம்ம வீட்டுல சொல்ற மாதிரி அப்பா என்ன பண்ணிட்டாரு, ஒய்ஃப நீ ஒரு பைத்தியம், என் பொண்ணு எப்படி இருக்கும், கூனியா, என் பொண்ணு இவ்வளோ உயரமா நான் ஒரு நாளும் நான் பார்க்கல, என் பொண்ணு எனக்கு தெரியாது அப்படின்ன உடனே ஜான்சி பேசுது. என்ன சொல்லுது? எப்பா நான் தான்பா உன் பொண்ணு. என்னம்மா? ஆமாம்மா ஆமாம் என் பொண்ணு தான், அதே மூக்கு, அதே வாய், அதே கண்ணு, ஆ அதே கலரு அப்படின்னு ஒன்று. என்னம்மாச்சு, எப்படிம்மா அப்படி ஆயிட்ட அப்படின்னு உடனே அது ஒரு கதை மறுபடியும் சொல்லுச்சு. இயேசுநாதன் ஒருத்தர் வந்தார், அம்மா கையில் சொன்னதை மறுபடியும் என்ன பண்ணுச்சு, அப்படியே சொல்லுச்சு. என்னம்மா சொல்ற? ஆமாம்மா மேசியா வருவார்னு சொல்லிட்டு இருந்தாங்கம்மா, அவர் வந்து சுகத்தை கொடுப்பார், அவர் வந்து பாவத்தை நீக்குவார், அவர் வந்து நம்மளை ரட்சிப்பார், மேசியா வருவார்னு சொன்னாங்கம்மா. அந்த மேசியா தான் வந்தாராம்மா? ஆமா. சபையில எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க என்னை பார்த்து. சபையே என்னை பார்த்து என்ன பண்ணுச்சு, பொறாமப்பட்டுச்சு. நான் அந்த இயேசுநாதரை விட்டு இன்னொரு நான் என்ன பண்ண மாட்டேன், விலகவே மாட்டேன். கூனியாய் இருந்த என்னை நிமிரச் செய்தார், அடிமையாக இருந்த என்னை விடுதலை ஆக்கினார், வியாதியாய் இருந்த என்னை சுகமாக்கினார். அல்லேலூயான்னு சொல்லி வீட்டுக்குள்ளே ஊழியம் பண்ண ஆரம்பிச்சிச்சு. யாருங்க? அம்மாவுக்கும் அப்பாவுக்கும். இயேசுநாதரை நீயே ஏத்துக்கோ, வா நான் கூட்டு போறேன் இயேசுநாதர் கையில. அப்பாவை கூப்பிடுது, அம்மாவை கூப்பிடுது, வா அப்படின்னு. எங்க இயேசுநாதர் சர்ச்சில் இருக்கிறார், வந்து மீட் பண்ணு. அந்த இயேசுநாதர் கையில வந்தீனாக்கா உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் போகும், உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் விலகி ஓடும், உன்னை துரத்துற பிசாசினுடைய வல்லமைகள் எல்லாம் அழிக்கப்படும், உனக்கு இருக்கிற தரித்திரம் எல்லாம் போயிடும், தலைமையுடைய சாபங்கள் எல்லாம் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஜான்சி என்ன பண்ணுச்சு, பெரிய ஊழியக்காரா பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிச்சு. நீங்கெல்லாம் சாதாரணமான ஆளுகளா? இயேசு உங்களை தொடுவார், இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார், இயேசு உங்களை ரட்சிப்பார். அல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் இந்த இடத்திலே இந்த சபைக்குள்ளாக ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். உங்க பாஸ்டர் மூலியமா அந்த இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. பாஸ்டர் கூட சோறு போட மாட்டாரு, பாஸ்டர் போடலான்னா கூட பாஸ்டர்மா கொடுக்க மாட்டாங்க. பாஸ்டர்மா மேலேயே கம்ப்ளைண்ட் பண்றான், பாஸ்டர் மேலேயே கம்ப்ளைண்ட் பண்றான். சபை விசுவாசிங்க நல்லா பாட்டு பாடினாங்க, கை தட்டினாங்க, இயேசு நல்லவர் சொன்னாங்க. வெளியே வந்தா என்னை இப்படி பார்த்துட்டு திரும்பி போயிட்டாங்க. இவன் நோயாளி, இவன் வியாதிஸ்தன், இவன் சோம்பேறி. எத்தனை வருஷம் பார்த்துங்கிறாங்க? முப்பத்தெட்டு வருஷம் பார்த்துங்கிறாங்க. ஆனால் இயேசுநாதர் அனந்த ஞானமுடையவர். அவங்க கையில பேசி அவன் மனதுக்குள்ளே இருப்பதை வார்த்தைகளாக வெளியே கொண்டு வந்து, நீங்க எப்போதுமே ஜெபம் பண்ணா உங்களுடைய மனபாரத்தை வெளியே சொல்லுங்க.
சர்ச்சுக்குள்ளே வந்தால் வெக்கப்படாதீங்க, கூச்சப்படாதீங்க. என்னென்ன கஷ்டங்கள் இருக்குதோ, என்னென்ன போராட்டங்கள் இருக்குதோ, வீட்டுக்காரர் எவ்வளோ குடிக்கிறாரு, வீட்டுக்காரர் ஒரு நாளைக்கு எத்தனை சிகரெட் குடிக்கிறாரு, உங்கள் அண்ணன் உங்கள் தம்பி எத்தனை சிகரெட் பிடிக்கிறான் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவங்களுக்காக இங்கே வந்து நீங்கள் ஜெபம் பண்ணணும். யாரு? உங்கள் அப்பாவுக்காக, உங்கள் அம்மாவுக்காக, உங்கள் வீட்டுக்காரனுக்காக, உங்கள் அண்ணனுக்காக, தங்கச்சிக்காக, சித்தப்பா சித்திப்பிக்காக, எதிர் வீட்டுக்காரங்களுக்காக எங்கே வந்து ஜெபம் பண்ணணும்? இங்கே வந்து ஜெபம் பண்ணணும். அப்படி இல்லைன்னாக்கா அந்த எதிர் வீட்டுக்காரங்க உங்கள் சொந்தக்காரங்க ஏசாமி கையில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்காக தான் இந்த ஊழியக்காரங்க இங்கே இருக்கிறார் தெரியுமா? இந்த கிராமம் ரட்சிக்கப்பட, இந்த கிராமம் ஆசீர்வாதமாக இருக்க, இந்த கிராமத்தில் இருக்கிற நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லோரும் பரலோக ராஜ்யத்துடைய பிள்ளைகளாக, இயேசுடைய பிள்ளைகளாக வாழ ஒரு ஊழியக்காரை இந்த இடத்துல கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் சந்தோஷமாக இருங்கள். கர்த்தர் உங்களுடைய மன விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார். நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியங்கள், கேளாத காரியங்கள், நீங்கள் மறைத்து வாழ்கின்ற ரகசியங்கள் எல்லாவற்றையும் அவர் அறிந்தவராக இருக்கிறார். அவருக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு என்னும் உண்மையான தெய்வத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். நீ செய்கின்ற எல்லா வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இம்மையிலேயும் மறுமையிலேயும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்க, இயேசு உங்களை எல்லா காலங்களிலும் நேசிக்க, இரண்டாம் வருகையிலே இயேசுவை நீங்கள் சந்திக்க கர்த்தர் உங்களுக்கு நீடிய ஆயுளை கொடுத்து நீடிய பலனை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டுகள் தோறும் பண்டிகைகள் வருகிறது. ஆனால் உலகம் முழுவதும் ஒரு பண்டிகை என்று சொன்னால் அது கிறிஸ்து பிறந்த ஒரு பண்டிகை தான். உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகை. அதிகப்படியான மக்கள், எல்லா மொழி பேசுகின்ற மக்களும் கொண்டாடுகின்ற ஒரு நாள் டிசம்பர் இருபத்தி ஐந்து. இந்த நாளிலே பரலோக ராஜ்யத்திலிருந்து தேவதூதன் இறங்கி வந்து மரியாளுக்கும் யோசேப்புக்கும் நற்செய்தி சொன்ன ஒரு நாள். இந்த குறிப்பிட்ட ஒரு நாளிலே ஆடு மேய்த்து கொண்டிருந்த அடிமைகளுக்கு சந்தோஷத்தை கொடுத்த ஒரு நாள், நற்செய்தி சொன்ன ஒரு நாள். இந்த நாளிலே அடியேன் ஒரு அழைப்பை கொடுக்கிறேன். எனக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு ஊழியம், தொழுநோயாளிகள் மத்தியிலே அவர்களுடைய மருத்துவ தேவைகளை கொடுப்பது, ஆகாரங்களை கொடுப்பது, அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுவதை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஊழியத்திலே நான் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஊழியம் செய்து வருகிறேன். இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையிலே நீங்கள் நல்ல துணிமணிகளை எடுங்கள், நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க, நல்ல காஸ்ட்லி கேக் வாங்கி நீங்கள் வெட்டி சாப்பிடுங்க. ஆனால் ஏழைகளையும் திக்கற்றவர்களையும் கொஞ்ச நேரம் யோசியுங்கள்.
ஏழைகளுக்கு கொடுக்கிறவன் இந்த உலகத்தை உண்டாக்கின கர்த்தரின் ஆவியானவருக்கு கடன் கொடுக்கிறான். இரக்கமுடையவன் இரக்கம் பெறுவான். நீங்கள் மனம் இறங்காமல் கர்த்தரை துதித்து பாடுவதும் விழா கொண்டாடுவதும் உங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் கொண்டு வராது. எனவே இந்த தொழுநோயாளிகளுக்காக, கைகளிலே விரல் இல்லாதவர்களுக்காக நான் கேட்கிறேன், கால்களிலே விரல் இல்லாதவர்களுக்காக நான் கேட்கிறேன், முகத்திலே அழகில்லாதவர்கள், அவர்கள் சருமம் எல்லாம் பீக்கப்பட்டிருக்கும், அதிலே கெட்ட நீர்கள் சீழ்கள் வடிந்து கொண்டிருக்கும், அப்படிப்பட்டவர்களுக்காக நான் கேட்கிறேன். நீங்கள் லுங்கி கலர் சட்டை எடுத்து கொடுங்க, அதை பார்சலில் எனக்கு அனுப்புங்க. தயவுசெய்து யாரும் வேஷ்டி எடுத்து கொடுக்காதீங்க, லுங்கி வாங்கி கொடுங்க, அது மிகவும் நல்லது. பெண்களுக்கு வாயில் சேரீ, காட்டன் சேரீ வாங்கி கொடுங்க, அதுவும் நல்லது. ஏனென்று சொன்னால் ஒரு முறை அவர்கள் வீட்டிலே இடுப்பிலே அவர்கள் அந்த புடவையை மடித்து சொருவினால் மாலை வீட்டுக்கு வந்த பின்பு அதை அவர்கள் எடுத்து விடுவார்கள். வீதியிலே நடக்கும் பொழுது அவர்களால் அதை சரி செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் விரல்கள் கிடையாது. அனுபவத்தின் அடிப்படையிலே பெண்களுக்காக, தொழுநோயாளி பெண்களுக்காக நான் கேட்கிறேன், காட்டன் சேரீ, வாயில் சேரீ அதை வாங்கி கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர்களுக்கு தேவையான ஒரு நாள் ஆகாரம், ஒரு நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று கொடுக்கலாம். முடிந்தவர்கள் மணி ஆர்டர் பண்ணுங்கள், அல்லது இங்கே காட்டப்படுகிற ஜிபே என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பணத்தை அனுப்புங்க. நீங்கள் அனுப்புகின்ற அந்த வெகுமதியாக இருக்கிற அந்த பணங்களை நாங்கள் கொண்டு போய் அவர்களுக்கும் கேக் வாங்கி கொடுப்போம், அவர்களுக்கும் சாக்லேட் கொடுக்கலாம், அவர்களுக்கும் ஒருவேளை நல்ல ஆகாரம் கொடுக்கலாம். இப்படி இந்த ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, மலை அடிவாரத்தில் வாழ்கின்ற தொழுநோயாளிகளை சந்தோஷப்படுத்தும் பொழுது அந்த சந்தோஷத்திற்கு காரணமானவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். என்னை மாத்திரம் ஆசீர்வதிக்க மாட்டார், கொடுக்கிற உங்களையும் கர்த்தர் கைகளை பார்ப்பார். நாம் எப்படி கொடுக்கிறோம், எந்த நிலையிலிருந்து கொடுக்கிறோம், யாருக்கு கொடுக்கிறோம் என்பது பெரிய கேள்வியாக இருக்க வேண்டும். பரலோக ராஜ்யத்தை அசைத்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆயுசு காலங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். பரலோக ராஜ்யத்தை சந்தோஷப்படுத்தி, இந்த ஏழைகளை சந்தோஷப்படுத்தி, உங்களுக்கு தீராத வியாதிகளிலிருந்து சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் நடத்துகின்ற தொழிலை கர்த்தர் மென்மேலும் ஆசீர்வதிக்க வாசல்களை தட்டுங்கள், கொடுங்கள். அப்பொழுது உங்களுக்கு கர்த்தர் நிறைவாய் கொடுப்பார். இப்படிப்பட்ட நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.
Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a One-horse open sleigh, dashing through the snow in a one-horse open sleigh. O'er the fields we go, laughing all the way. Bells on bobtail ring, making spirits bright. What fun it is to ride and sing a sleighing song tonight. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.